அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اذكروا نعمة الله عليكم هل من خالق غير الله يرزقكم من السماء والأرض لا إله إلا هو فأنا تؤفكون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கே. எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் வழங்கியுள்ள பாக்கியங்களை ஒரு மனிதன் சிந்தித்து வாழ வேண்டும், நினைவு கூர்ந்து வாழ வேண்டும். அவ்வாறு வாழ்ந்தால் அந்த மனிதனுக்கு எல்லா விதமான பாக்கியங்களையும் அல்லாஹு தாலா நிறைவான முறையில் வழங்குவான் என்பதை மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே, உதுகுரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், உங்கள் மீது அல்லாஹ் வழங்கியுள்ள பாக்கியங்களை சிந்தித்து பாருங்கள், நினைவு கூர்ந்து பாருங்கள். ஹல் மின் ஹாலிகின் கைருல்லாஹி யர்சுகுக்கும் மினஸ் ஸமாஇ வல் அர்த், வானத்திலும் பூமியிலும் உங்களுக்கு உணவளிப்பவன் அல்லாஹ்வை அன்றி வேறு படைப்பாளன் இருக்கின்றானா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் நம்ம பார்த்து கேட்கிறான். லா இலாஹ இல்லாஹு, அவனையன்றி வேறு நாயன் இல்லை. அவ்வாறு இருக்க ஃபன்னா துஃபகூன், இந்த உண்மையை விட்டும் நீங்கள் எவ்வாறு திருப்பப்படுகிறீர்கள் என்பதாக எல்லாமல் அல்லாஹ் இந்த மனித சமுதாயத்தை பார்த்து கேட்கிறான். அப்ப இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனிதனுக்கு அளப்பெரும் கிருபைகளை அல்லாஹு தாலா நிரப்பமான முறையில கொடுக்கிறான், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம. ஆனா மனிதன் சில சமயங்களில் செய்யக்கூடிய உதவிகள் பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடியதாக, அது பெற்றோராகட்டும் பிள்ளைகளாகட்டும் உறவினர்களாகட்டும், நாம் இன்னைக்கு செஞ்சா அவங்க என்ன செய்வாங்க, நாளைக்கு நமக்கு செய்வாங்க அப்படிங்கிற ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் தான் இன்றைய உலகில் வாழக்கூடிய மனிதர்களின் நிலைப்பாடுகள். ஆனா எந்த ஒரு பிரதிபலனை எதிர்பாராது இந்த மனிதரின் மீது அல்லாஹ் காட்டக்கூடிய அளப்பெரும் நியமத்துகளை நீங்க நினைச்சு பாருங்க அப்படிங்கிறத எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிட்டு காட்டுகின்றான். வரலாற்றில் ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் சஹீஹே முஸ்லிமில் பதிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் என்ன செஞ்சாங்க, பகலோ அல்லது இரவோ தமது இல்லத்திலிருந்து என்ன செய்யறாங்க, வெளியில புறப்பட்டு வர்றாங்க. அப்படி வருகின்ற பொழுது அங்கே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க அவர்களும் வர்றாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் வர்றாங்க. இருவரும் வெளியே என்ன செய்யறாங்க, வர்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இருவரிடத்திலும் கேட்குறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலும் கேட்குறாங்க, இந்த நேரத்தில் நீங்கள் இருவரும் உங்கள் வீடுகளிலிருந்து புறப்பட்டு வர என்ன காரணம், என்ன காரணத்தினால் இந்த நேரத்தை புறப்பட்டு வந்திருக்கிறீங்கன்னு சொல்லி கேட்ட பொழுதுதான் அதற்கு அவ்விருவரும் சொன்னாங்க, பசிதான் காரணம் யா ரசூலல்லாஹ். ஒரு ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய இரு சஹாபா பெருமக்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்கள் அன்பானவர்களே, பசிதான் யா ரசூலல்லாஹ் காரணம் அப்படின்னு சொல்லி பதில் கூறினாங்க. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அகிலத்திற்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அந்த அல்லாஹ்வின் மீது ஆணையாக நானும் புறப்பட்டு வந்தது அதனால்தான். நீங்க என்ன காரணத்தினால நீங்க வந்திருக்கிறீங்களோ அதே காரணத்தினால தான் நானும் வந்திருக்கிறேன். உங்கள் இருவரையும் வெளியே வர செய்தது என்னையும் வெளியே வர செய்துள்ளது. எனக்கும் பசியினால தான் நான் என்ன செஞ்சிருக்கிறேன், வெளியில வந்திருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு செய்தியை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அடுத்தது சொல்றாங்க, வாங்க இந்த அன்சாரி தோழர்னுடைய வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமை தோழர்களாக இருக்கக்கூடிய அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் அழைத்து கொண்டு என்ன செய்யறாங்க, அன்சாரி தோழர்னுடைய வீட்டுக்கு போறாங்க. அங்கு சென்றால் அங்கே அந்த அன்சாரி தோழர் இல்லை, அவங்களுடைய மனைவி தான் இருந்தாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் இரு தோழர்களையும் பார்த்தவுடன் வாழ்த்து கூறி என்ன செஞ்சாங்க, அவர்களை வரவேற்றாங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பெண்மணி இடத்துல கேட்டாங்க, உம் கணவர் எங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதற்கு அந்த பெண்மணி சொன்னாங்க, எங்களுக்கு நல்ல தண்ணீர் கொண்டு வருவதற்காக வெளியே சென்றுள்ளார்கள், இப்போ வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி பதிலளிக்கக்கூடிய நேரத்திலேயே அந்த அன்சாரி சஹாபி என்ன செஞ்சாங்க, வீட்டுக்கு வந்துட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் இரு தோழர்களாக இருக்கக்கூடிய அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் பார்த்த அன்சாரி சஹாபி அகமகிழ்வோடு, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்விற்கே எல்லா புகழும், இன்றைய தினம் மிகச்சிறந்த விருந்தினரை பெற்றவர் என்னை தவிர வேறு எவரும் இல்லை என்று கூறிவிட்டு திரும்பி சென்று என்ன செஞ்சாங்க, தங்களுடைய தோட்டத்துக்கு போய் பேரித்தங்கொலைகளையெல்லாம் எடுத்துட்டு வந்து அதுல நன்கு கனியாதது கனிந்தது இப்படி எல்லாவற்றையும் செங்காய்களையும் என்ன செஞ்சாங்க, கொண்டு வந்து இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த மூவருக்கும் கொடுத்து விட்டு ஆட்டை அறுத்து சமைப்பதற்காக வேண்டி செல்கின்ற பொழுதுதான் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, பால் தரக்கூடிய ஆட்டை நீங்கள் அறுத்து விடாதீர்கள் என்பதாக சொன்னவுடன் வேறு ஒரு ஆட்டை அறுக்கப்பட்டு சமைத்து அனைவரும் என்ன செஞ்சாங்க, வயிறார சாப்பிட்டதற்கு பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலும் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலும் சொன்னாங்க, என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அந்த அல்லாஹ்வின் மீது ஆணையாக இந்த அருட்கொடை பற்றி மறுமை நாள்ல நீங்க என்ன செய்வீங்க, விசாரிக்கப்படுவீங்க. பசி உங்களை என்ன செய்யப்பட்டது, வீட்டிலிருந்து வெளியேற்றியது. பசியின் காரணமாக வீட்டை விட்டு வெளியில வந்தீங்க. பின்னர் இந்த அருட்கொடையை அனுபவித்த பிறகு நீங்க என்ன செய்யறீங்க, வீட்டுக்கு திரும்பி போறீங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு தோழர்களுக்கு மத்தியிலையும் சொன்னார்கள் அப்படிங்கிறத ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறாங்க. முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, பசியின் போது அதற்கான உணவை கொடுத்திருப்பது மிக பெரும் ஒரு நியமத்தாகும். ஏன்னா எவ்வளவுதான் காசு பணம் இருந்தாலும் தாகிக்கின்ற போதோ பசிக்கின்ற பொழுதோ உணவு இல்லை என்றால் என்ன பாடுபடுகின்றோம். அந்த உணவை கொடுத்த இறைவனை எந்த அளவிற்கு நினைவு கூற வேண்டும் என்ற ஒரு சிறந்த பாடம்தான் மேற்காணக்கூடிய ஒரு உபதேசமாக இருக்கின்றது அன்பானவர்களே. பசி நேரத்துல ஏதாவது கிடைக்காதா அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். அப்படி நினைக்கக்கூடிய நம்முடைய உள்ளத்தை அறிஞ்சவன் அல்லாஹ் உடனே என்ன செய்யறான், நமக்கு உணவு அளிக்கிறான், தன்னுடைய நியமத்துகளை கொடுக்கிறான். அன்பானவர்களே, உதாரணம் சொல்லுவாங்க, வெயிலின் அருமை நிழலில் தெரியும் என்பார்கள். அதுபோல நமக்கு அல்லாஹ் வழங்கிய எண்ணில் அடங்காத அருட்கொடைகள் அது நம்மிலிருந்து நீங்கும் போதுதான் அதனுடைய அருமை நமக்கு புரிய வரும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான சோதனைகள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் நாம நினைத்து கொண்டு இருக்கின்றோம், நமக்கு மட்டும்தான் இவ்வளவு பெரிய ஒரு சோதனைகள் எல்லாம் வருது அப்படின்னு சொல்லி நாம நினைக்கிறோம். கொஞ்சம் திரும்பி பார்த்தா மற்ற மனிதர்களும் நம்மை போன்றோ அல்லது நம்மை விட அதிகமாகவோ சோதனைக்குள்ளாக்கப்படுகிறார்கள் என்பதுதான் உண்மை என்பதை நமக்கு புரியக்கூடிய ஒரு நிலைகள் வருகின்றது. அதற்கு ஒரு உதாரணத்தை நம்ம பார்த்தோம்னா, வயது முதிர்ந்த ஒரு மனிதர், வயது முதிர்ந்த ஒரு வயசாளி சரியாக சிறுநீர் வெளியேறாமல் சிறுநீர் சரியா வெளியேறாமல் என்ன செய்யறாங்க, மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகின்றார்கள். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சைக்கு பின்பு சிறுநீர் என்ன செய்யப்படுகின்றது, வெளியேற்றப்பட்டு சில நாட்களுக்கு பின்பு டிஸ்சார்ஜ் செய்யப்படுகின்றது. அவரை மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு அழைத்து செல்லப்படுவதற்காக வேண்டி தயாராக்கப்படுகின்றது. அவருக்கு மருத்துவ செலவிற்கான பில்லு கொடுக்கப்படுகின்ற பொழுது அதனை பார்த்துவிட்டு அந்த பெரியவரின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து ஓடியது. அப்படி பார்த்த அந்த மருத்துவர்கள் எல்லாம் கேட்டாங்க, ஏன் நீங்க அழுவுறீங்க என்பதாக கேட்டாங்க. பதில் ஏதும் சொல்லாமல் பேசாமல் என்ன செய்றாங்க, திரும்பவும் அழுவுறாங்க அந்த பெரியவங்க. அருகில் இருந்த உறவினர்கள் அனைவரும் ஏன் நீங்க அழுவுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுதுதான் அந்த பெரியவர் கண்களை துடைத்து விட்டு சொன்னார்களாம், நான் என்னிடம் கொடுக்கப்பட்ட மருத்துவ செலவை பார்த்து நான் அழுகின்றேன் என்று எண்ணிவிட வேண்டாம். 2 நாட்கள் சிறுநீரை வெளியேற்றுவதற்காக இவ்வளவு பணம் கேட்கிறீங்களே, அன்பும் அருளும் உடைய எனது ரப்பு அல்லாஹ் கடந்துவிட்ட 60 வருடங்களாக எவ்வித எதிர்பார்ப்பும் இன்றி சிறுநீரை சீராக வெளியாக்கி தந்தானே, அந்த இறைவனின் அருளை நினைத்தேன் அழுகின்றேன் என்பதாக அந்த பெரியவர் சொன்னாங்களாம். அன்பானவர்களே, அந்த சிறுநீர் வெளியேறாவிட்டால் அந்த மனிதனுடைய நிலைப்பாடுகள் என்ன? ஒரு சில நாட்கள் இருந்து அதை மருத்துவத்தின் மூலமாக பல காசுகளை கொடுத்து அதை வெளியாக்கக்கூடிய நிலைகளை பார்த்து அல்லாஹ் எல்லா நிலையிலும் நமக்கு அந்த அசுத்தமான நீரை வெளியாக்கி மனிதனை ஆரோக்கியமாக வைத்திருக்கின்றானேயானால் அது எவ்வளோ பெரிய ஒரு நியமத்து, அதுக்கு நம்ம என்ன பகரம் தான் நம்ம செஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்க நினைச்சு பாருங்கிறத தான் இந்த பெரியவனுடைய அந்த வாழ்வு ஒரு சிறந்த பாடத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. ஆக அல்லாஹ்வின் நியமத்தை நினைத்து வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால் வல்ல இறைவனின் உதவி என்றென்றும் கிடைத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு சிறந்த உபதேசமாக இது அமைய பெற்றிருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய நியமத்துகளை நினைத்து நினைத்து வாழக்கூடிய ஒரு சிறந்த நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.